உயிர் இருக்க வரைக்கும் தான் உலகம். நட்டக்கல்லும் பேசுமோ நாதன் உள்ளிருக்கையில். சொல்லு சொல்லு சொல்லு. சுற்றி சுற்றி ஆயிரம் பேர் மந்திரம் போட்டாலும் ஆமா சுட்ட கரையுடைய சுவை சட்டி அறியுமோ? அந்த சட்டியில மீன் இருக்கா வெங்காயம் இருக்குன்னு அதுக்கு தெரியுமா?
தெரியாது ஐயா.
அது போலதான். ஆமா, நாதன் எங்கே இருக்கிறான்? உனக்குள்ளே இருக்கிறான். இந்த உயிர் இருக்கிறதே அது இருக்கு வரைக்கும் தான் உலகம். செத்தம் பிறகு எல்லாம் போச்சு. ஆமா, செத்தம் பிறகு பரலோக ராஜ்யம் திறந்திருக்கும்பா, ஒரு ராஜ்யமும் கிடையாது. அங்க பரலோகத்தை கிழிச்சா போட்டிருக்கு, பூட்டி போட்டிருக்கு.
அதானே.
அங்க பூட்டு போட்டிருக்கானா இவனா? ஆமா, அந்த பரலோகத்தை அளந்தவன் இங்க இருக்கிற பரமபரா.
ம்.
ஐயா சொல்லுவார், பரலோகம் அளந்த பச்சைமால் நாராயணர் சிவ சிவா சிவமண்டலம்.
சிவ சிவா சிவமண்டலம்.
நீ திறந்திருக்கின்றடா, எங்க அப்ப அளந்துட்டாம்டா.
அதான் ஐயா
நாங்கள் சொல்லுவது உண்மையானதலை. மூணு அடி அளந்தவன் தான் அங்க இருக்கிறவன். ஓரடியால் உலகையும் ஓரடியால் அண்டபகிர் அண்டத்தையும் அளந்து விட்டு மூன்றாவது அடிக்கு இடமெங்கேடா மகாபலி என்று கேட்டவன் நாராயணன். அந்த நாராயணன் உனக்குள்ளே உயிராக இருக்கிறான். அதனால இருக்கிற வரைக்கும் நல்லா இருக்கு. ஆமா, நல்ல அப்ப அந்த உயிரை பாதுகாக்கணும். எங்கே? ஆமா, இதுதான் ஊனுடம்பே ஆலயம். தெள்ள தெளிந்தவனுக்கு ஜீவன் சிவலிங்கம்.
சிவலிங்கம்.
அப்ப உடம்ப பேணிக்கும், உடம்ப பேணிக்கும். உடம்ப பேணினா என்ன செய்யணும்?
நல்லா சாப்பிடணும்.
நல்லா சாப்பிடணும்னா
நல்லா சிக்கன் மட்டன் சாப்பிடணும் ஐயா. உடம்பு அப்பதான் நல்லா ஜம்முன்றோம்.
ஆனை எந்த மிருகத்தை திங்கு?
ம்.
ஆனை ஆனை எந்த மிருகத்தை தின்னுச்சு?
ஒன்றுமே சாப்பிடல.
உலகத்திலே பலம் உள்ள பொ பொருளெல்லாம் தூக்கி தூரம் அனாயசமா தூக்கி போடுறது யானை.
ஆமா.
எவ்வளவு பலசாலி! பெரிய பெரிய கோயில் கட்டுறது டன் கணக்கில் கல்லை தூக்குவது எவ்வளவு பலசாலி. அது என்ன கரையவா தின்னு?
இல்லையே.
புல்ல தானே தின்னுச்சு, இலையத்தானே தின்னுச்சு.
ஆமா.
சைவத்துக்கு தாண்டா சக்தி கூடுதல், அதுல மாற்றமே கிடையாது.
ஐயா உண்டு ஐயா.
குதிரை வேகமா ஓடுறது குதிரை, அது என்ன பூனைக்கறியா தின்னு? இல்ல எறா வாங்கி கறி வச்சு சாப்பிட்டா?
இல்லையே.
அதுவும் புல்லு தானே தின்னுச்சு.
ஆமா.
ஆக சைவத்தை சாப்பிடுகிறவன் வீரமாக இருப்பான், உழைப்பான். உங்க அவ்வளவு வரைக்கும் என் மேல இப்ப கோபம் கொப்பளிச்சுட்டு வருமே,
வேற
இவன் உள்ளதையும் திங்க விட மாட்டான் போல.
ம் இன்னும் புல்லு வைக்கிறது சாப்பிடுவோம். அப்பந்தான் இப்பெல்லாம் கல்லை தூக்கலாம் யானைய மாதிரி.
மக்களே, புல்லுங்கிற நல்ல மாடு அது என்ன கறியா திங்குது?
ம் ம் இல்லையே. அப்ப சைவம் தானே.
ஆ,
அப்ப மாட்டை சாப்பிடலாமே.
என்னது?